அலுவலக ஊழியனாக வேலை செய்யும் கார்த்திக் திறமையானவன். ஆனால் உயர்வு கிடைக்க வேண்டும் என்ற ஆசை அவன் மனத்தில் அதிகமாக இருந்தது. ஒரு நாள் அலுவலகத்தில் முக்கியமான ஆவணம் காணாமல் போனது. மேலாளர் அனைவரையும் கூட்டி, இந்த தவறுக்கு யார் காரணம் என்று கேட்டார். உண்மையில் அந்த ஆவணத்தை தவறுதலாக எடுத்துச் சென்றது கார்த்திக் தான். அதை அவன் உடனே திருப்பி வைக்க முடிந்தும், ஆனால் இப்ப சொன்னால் என் பேர் கெட்டுவிடுமே என்று நினைத்து எதுவும் பேசாமல் இருந்தான். மேலாளர் நேரடியாக, கார்த்திக், உனக்கு ஏதாவது தெரியுமா? தெரிந்திருந்தால் சொல் என்று கேட்டார். அந்த நொடியில் கார்த்திக்கின் மனம் உண்மையை சொல் என்றது. ஆனால் வாயிலிருந்து, சார், எனக்கு தெரியாது என்றான். அந்த ஒரு பொய்க்கு பிறகு கார்த்திக்கிற்கு தூக்கம் வரவில்லை. வேலை செய்யும் போதும் மனம் கனத்தது. யாராவது பார்த்தால் எல்லாம் தெரிந்துவிடுமே என்ற பயம் இருந்தது. 2 நாட்களில் அவன் தாங்க முடியாமல் மேலாளரிடம் சென்று, சார், அந்த ஆவணத்தை நான் தான் தவறுதலாக எடுத்தேன். பயத்தில் பொய் சொன்னேன் என்று உண்மையை சொன்னான். மேலாளர் அமைதியாக, தவறு மனிதர்க்கு இயல்பு. ஆனால் பொய் சொல்பவரின் மனசாட்சி அவருக்கு தண்டனை கொடுத்தால் அதுதான் பெரிய தண்டனை என்றார். தன்னெஞ் சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சூடும். மனச்சாட்சிக்கு எதிராக சொல்லப்படும் ஒரு பொய் வெளியில் மறைந்தாலும் உள்ளத்தில் நெருப்பாக எரியும்.